அஸ்கிதங்க நமஸ்கார், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்னால் நடந்த ஒரு லைனிங் கட் பண்ண தப்பை வந்து பார்க்க போகிறோம். மேலே வந்து ஸ்டீம் அலவன்ஸ் அது இதுன்னு எதுவும் கொடுக்காம கரெக்டான 14 இன்ச்சஸ் வந்து கட் பண்ணிவிட்டு கீழே அதை விட அகலம் ரொம்ப வந்து கம்மியாக கட் பண்ணிட்டான். வழக்கமாக நம்ம எப்படி லைனிங் கட் பண்ணுறதுக்காக துணியை ஃபோல்ட் பண்ணி போட்டுப்போமோ அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கேன். அந்த சைடு ஃபோல்டிங் சைடும் நம்ம சைடு வந்து ஓப்பன் சைடும் வச்சுருக்கேன். நான் ஆல்ரெடி கட் பண்ணதில் என்ன கேர்லெஸ் மிஸ்டேக் ஆச்சு அப்படின்னா, மேலே வந்து ஸ்டீம் அலவன்ஸாக நம்ம ஸ்டிச்சிங்க்கு கொடுக்குறதுன்னு எதையுமே சேர்க்காம கரெக்டாக 14 இன்ச்சஸ்க்கு 14 இன்ச்சஸ் கட் பண்ணிட்டேன். ஸோ மேலே அப்ராக்சிமேட்டாக எனக்கு வந்து ஒரு 4 இன்ச்சஸாவது நான் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கணும். கீழே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கீழே சரௌண்டிங் அந்த குழந்தை இப்படி நடக்கிற 10 வயசு பொண்ணுக்கு நம்ம இப்போ கட் பண்ணியிருக்கோம். அது நடக்கும்போது அகலம் வேணும் இல்லையா? அகலம் குறைஞ்சது வந்து ஒரு சைடு பாவாடை சட்டை தைக்கும்போது சிங்கிள் சிங்கிள் சைடாக கட் பண்ணியிருக்கோம். ஒரு சைடு மட்டும் 40 இன்ச்சஸ் அகலம் இருந்திருக்கணும். பட் அது வந்து கேர்லெஸ் மிஸ்டேக்னால 20 இன்ச்சஸ் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு அப்படியே இன்னும் ஒரு மடங்கு வேணும். அதனால் நான் ஆல்ரெடி இருக்கிற லைனிங்கை அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணி போட்டுட்டு இப்போ அளந்துட்டுருக்கேன். ஹைட்டில் எந்த ப்ராப்ளமும் கிடையாதுங்க. ஹைட்டு கரெக்டாக தான் இருக்குது. நமக்கு தேவை மேலே அகலம் வேணும், கீழே அதே மாதிரி அகலம் வேணும். நான் வந்து அளவை வந்து ஃபோல்டிங் சைட்லேருந்து எடுத்துக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து 4 ஃபோல்டர்ஸ் போட்டிருக்கோம். 4 ஃபோல்டர்ஸை வந்து 4 பிட்டு பிட்டு துணியாக தான் கட் பண்ணிக்க போகிறோம். ஒரு லைனிங்கில் 2 சைடும் நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். அதனால் கீழே 10 இன்ச்சஸ் வேணும். ஆல்ரெடி லைனிங் கட் பண்ணதில் போட்டு நான் அளக்குறேன் பாருங்கள், 10 இன்ச்சஸ் இருக்கா? ஸோ டபுள் ஃபோல்டுன்னு போது டபுள் ஃபோல்டு அப்படின்னு சொல்லும்போது அது குறைஞ்சபட்சம் 20 இன்ச்சஸ் இருக்குது. இதே அளவுக்கு நமக்கு 20 இன்ச்சஸ்க்கு நம்ம கண்டிப்பாக வேணும். இருந்தால் தான் அந்த அகலத்தை வந்து நம்ம சரி கட்ட முடியும். லைனிங் துணி மட்டும்தான் கேர்லெஸில் இப்படி ஆச்சு. மெயின் துணி வந்து கரெக்டாக இருக்குங்க. 16 பேனல் கட் பண்ண ஒரு ஃப்ராக்கு நல்ல அந்த துணி வந்து மெயின் ஃபேப்ரிக் வந்து கரெக்டாக இருக்குது. லைனிங்கில் மட்டும் சின்ன மிஸ்டேக் இருக்குது. ஸோ சேம் ஹைட்டுக்கு அகலத்துக்கு இப்போ நம்ம எடுக்க போகிறோம். மேலே வந்து 2 இன்ச்சஸ் நான் கொடுத்துருக்கேன். 2 இன்ச் அப்படிங்கிறது சிங்கிள் ஜாயினிங்க்கு 4 ஜாயினிங்ஸ் நமக்கு வரும். சிங்கிள் ஜாயினிங்ஸ்க்கு 2 இன்ச்சஸ். கீழே அதே மாதிரி 10 இன்ச்சஸ். சிங்கிள் ஜாயினிங்க்கு 10 இன்ச்சஸ்னால் ஒரு சைடு மட்டும் கீழே அகலம் வந்து 20 இன்ச்சஸ் நம்ம எக்ஸஸ் பண்ண போகிறோம். இதை நான் ஆக்சுவலி வந்து ஃபஸ்ட்டு ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிவிட்டு எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு இந்த யோசனை வந்தது. மேபி இதுக்கு முன்னாடி யாராவது செஞ்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி செஞ்சீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இது இன்னும் பெட்டரான ஏதாவது வே இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு கீழே நான் வந்து அளந்தது வந்து ஒரு 1 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அதை நான் குறைச்சிக்கிறேன். கரெக்டாக 10 இன்ச்சஸ் நமக்கு போதுங்க. அதுவே நமக்கு வந்து கொஞ்சம் அதிகம் தான். கீழே சரௌண்டிங் வந்து 39 இன்ச்சஸ் தான் நமக்கு வந்தது. இது உங்களுக்கு ஸ்டிச்சஸ் நம்ம ஜாயின் பண்ணும்போது ஸ்டிச்சஸ் எல்லாம் போக உங்களுக்கு 39 இன்ச்சஸ் 40 இன்ச்சஸ் பக்கத்தில் வந்துடும்.
நான் வந்து டாட் போடுறேன். உங்களுக்கு அந்த மாதிரி டாட் போடுறது இல்லை, விருப்பம் இல்லை அப்படின்னா ஒரு இன்ச்சு டேப் வச்சோ ஸ்கேல் வச்சோ லைன் போட்டுக்கோங்க. இதில் இப்போ நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கரெக்டாக வந்து நீட்டாக கட் பண்ணுங்கள். ஏன்னா இதுலேயும் நம்ம மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்பவும் வந்து ஜாயின் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
அப்புறம் இந்த ட்விஸ்ட் இருக்கு. எல்லா பக்கமும் போலீஸ் ஃபோர்ஸ். ஆனா இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு லொகேஷன்லயும் ரெண்டு திருட்டு நடந்திருக்கு அப்படின்னா டெவலப் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல சின்ன திருட்டு, அப்புறம் பெருசு. இதுதான் அவங்க பிளானிங்கா? எக்ஸாக்ட்லி, இதுதான் அவங்களோட பிளான். புத்திசாலிங்க நினைக்கிறேன். அதான் எக்ஸாக்டா பிளான் பண்றாங்க.
டோட்டலாக 4 ஃபோல்டர்ஸ் இருக்குது இல்லையா? நான் 2 ஃபோல்டு பண்ணியிருக்கோம். துணி வந்து 4ஆக இருக்கும். அதை அந்த சென்டரில் கட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் கட் பண்ணும்போது இந்த துணியை கட் பண்ணி முடித்து எடுத்து காமிக்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். நம்ம வந்து இப்போது 4 ஃபோல்டர்ஸ் வந்து 2 ஃபோல்டர் ஒரு சைடு, சாரி 2 ஜாயினிங் வந்து ஒரு சைடு, அடுத்த 2 ஜாயினிங் வந்து அடுத்த 2 சைடு. இதோ 1 2 3 4 இருக்கும். இது மெயின் ஃபேப்ரிக்கில் இப்போது லைனிங்லேயே இது வந்து ஜாயினிங் எடுத்திருக்கோம். அது வந்து மெயினாக இருக்கு இல்லையா? இதை எடுத்துகிட்டு போய் மெயின் ஃபேப்ரிக்கில் ஜாயின் பண்ணும்போது நாம் வந்து ஸ்ட்ரைட் லைனாக கட் பண்ணியிருப்போம் பாருங்கள், அந்த சைடு ஜாயின் பண்ணணும். அப்படி ஜாயின் பண்ணால் தான் நமக்கு வந்து வளைவாக இருக்கிற சைடு நமக்கு அகலம் கிடைக்கும். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்கிறத நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கிறதுக்காக வச்சுருக்கோம். அகலமாக இருக்கிறது அந்த சைடு போனால் நமக்கு வந்து ஹிப்புக்கும் கீழே அகலத்துக்கும் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ இதை வந்து ஜாயின் பண்ணி உங்களுக்கு நான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு அப்புறம் எடுத்து காமிக்கிறேன். வாங்க,
ட்ராக் பண்ண நான் ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதையும் இதோட நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். It's really not a big deal. இது வந்து நான் எனக்கு இதுக்கு முன்னாடி நான் எனக்கு இப்படி ஆனதில்லைங்க. இன்றைக்கி இதை கட் பண்ணும்போது ஏதோ ஒரு சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்கில் நான் ரொம்ப கம்மியாக கட் பண்ணிட்டேன். ஹிப்புக்கு சரியாக வச்சேன். நான் வந்து கீழே இருக்கிற அகலத்தை கவனிக்க மறந்துட்டேன். அதனால தான் இப்போ எனக்கு வந்து நிஜமாவே இது ஒரு 2 வேலை தான். பட் கொஞ்சம் நான் வந்து பாவாடைக்காக பாதி ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. அதையெல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு நான் கரெக்டாக லைனிங் ஜாயின் பண்ணும்போது எனக்கு வந்து ஏன் அகலம் ரொம்ப கம்மியாக இருக்குன்ற யோசனை அப்போ வருது. அதனால தான் வந்து இதை பண்ணுறேன். அந்த வீடியோவும் உங்களுக்கு நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன்.
யா, ஃபோக்கஸ்.
ஃபுல் பட்டு பாவாடை சட்டை தான். அது எப்படி தைக்கிறதுன்னு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஜாயின் பண்ணியாச்சு. இந்த சைடும் ஜாயின் பண்ணியிருக்கேன், அந்த சைடும் நான் ஆல்ரெடி ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ மேலே வந்து அப்ராக்சிமேட்டாக நமக்கு வந்து 17 இன்ச்சஸ் இருக்கும். கீழே அதே மாதிரி தான். குறைஞ்சது ஒரு 30 39 இன்ச்சஸாவது நம்ம ரைட்டாக. இப்போ நமக்கு வந்து சரியான அளவு கிடச்சிருக்கும். இது நான் உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.